செல்லக்குட்டிங்களா, திருக்குறள் படிக்க ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க திருக்குறள் படிக்கலாம். திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். பொறிவாயில் அப்படிங்கிறது ஐம்புற பொறிகளை குறிக்கிறது. ஐம்பொறிகள் என்னென்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்து பொறிகளின் வழியாக பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நிற்பவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள், நெடுங்காலம் வாழ்வார் என்பது இந்த குறளுடைய பொருள். ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் ஒழுக்க வழியில் நிற்பவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்வார் என்பது இந்த குறளுடைய பொருள். மறுபடியும் திருக்குறளை சொல்றேன். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். Thank you குட்டீஸ்.